உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர் பற்றி எனக்கு தெரிஞ்ச சில முக்கியமான கருத்துக்கள் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். வீடியோ வந்து நான் யாரையும் பாருங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தவும் இல்லை. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள்லாம் கமெண்ட்டில் நாகரிகமான முறையில் கருத்துக்கள்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் உடனடியாக டெலிட் செய்யப்படும். அவ்வளோதான், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இம்மார்டல் பற்றி நான் கடைசியாக ஒரு வீடியோ போட்டப்போ இதை நம்பிக்கிட்டு யாரும் இருக்காதீங்கன்னு சொன்னேன். கரெக்டு தான். இப்பயும் நான் அதான் சொல்ல போகிறேன், இதை நம்பிக்கிட்டு யாரும் இருக்க வேண்டாம். ஏன்னா ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டாங்களே ஒழிஞ்சு அதை பற்றி கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக பேசியாச்சு. நான் பேசி யாரும் நான் இன்னும் இன்னும் இந்த மா இந்த ஆகஸ்ட் மாதம் வந்துருச்சு, இந்த செப்டம்பர் வந்துருச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் வந்துருச்சுன்னா நானும் மூணு வருஷம் கணக்காயிருச்சு எனக்கு. இப்போ ரெண்டரை வருஷம் தாண்டி போய்கிட்டு இருக்கு. த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா நானுமே நிப்பாட்டிட்டு அடுத்த நம்ம வேலை என்னமோ அதை தான் பார்க்க முடியும். ஏன்னா ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டிருக்காங்கன்ற நம்ம நம்பி மட்டும் நம்ம வந்து இதில் வந்து நம்ம ரொம்ப தீவிரமாலாம் எதுவும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டிருப்பாங்க, ஓகே. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டிருக்காங்கன்றதுனால நம்ம வந்து ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டிருக்காங்க இம்மார்டல் பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை மட்டுமே நம்பிக்கிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழு உட்காந்து ஆரம்பிச்சுட்டு அதை அந்த வாட்ஸ்அப் குழுவுக்குள்ளே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய நேரம், அந்த பொன்னான நேரம், டைம் is கோல்டுன்ற மாதிரி அந்த நேரம் வந்து இன்றைக்கி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில நாள்லாம் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்பாயின்மெண்ட் போகணும் அப்படின்னு நினச்சா ஒரு கொட்டேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்னா அந்த டைம் வந்து சில நேரம்லாம் கரெக்டான டயத்துக்கு நம்மளால் ரீச் ஆக முடியாது, டிராஃபிக்கில் போய் மாட்டிக்கிடுவோம். ஸோ இப்போ நேரம் வந்து அவ்வளோ முக்கியமான நேரம். அப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சு நான் நேற்றெல்லாம் வந்து சீக்கிரமாக கிளம்பி ஒரு லாங்காக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். சீக்கிரமாகவே சீக்கிரமாக நம்ம கிளம்பி நம்ம வேலையை ஆரம்பித்தா தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். முடிஞ்சு இதை நம்பிக்கிட்டு எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, இதை நம்பிக்கிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் அப்புறம் ஜீரோ ஆயிடுவோம், பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம எடுத்தோடனே இதில் இருக்கக்கூடிய இதை சொல்லிடணும். ஆனால் இதை நம்பி நீங்கள் பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க பயணிங்கள் தாராளமாக. ஏன்னா நான் அவங்களெல்லாம் எதிர்க்கவில்லை, எகென்ஸ்டாக நான் வீடியோ போட மாட்டேன். ஏன்னா நான் சேனல் ஆரம்பித்து வீடியோ போடும்போது எனக்கு எகென்ஸ்டாகவே ரெண்டு பேர் சேனல் ஆரம்பித்து பேசுனாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் சேனல் ஆரம்பித்து பேசினேன்ல, அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீவிரமாக பேச ஆரம்பித்தேன். துபாயிலேருந்து வந்துட்டு நான் தீவிரமாக பேச ஆரம்பித்தேன் நாகராஜ சோழன் தமிழ் சேனலில். அப்போ எனக்கு எதிராகவே எகென்ஸ்டாக என்னடா எப்போ பார்த்தாலும் இம்மார்டல்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் சித்தர்கள் பிடிச்சினாச்சே, அது போகர் ஐயா வரணும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் போகர் சித்தர் வருவார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போட்டார் எனக்கு எதிராக. அப்போ நிறையா பேர் எனக்கு எதிராக வீடியோ போட்டாங்க. அவங்களாம் இப்போ காணோம், ஆனால் ஆளை காணோம், ஆளை அட்ரஸ் கூட தெரில, இப்படி தேடி பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் நான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேன் வீடியோவில். எனக்கு எதிராக வீடியோ போட்டவங்க யாருன்னு தெரியும். இம்மார்டல் பொலிட்டிக்கல்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு ஒருத்தர் போட்டார். ஆரம்பத்துல வந்து என்னோட பயணித்தவங்களும் பயணித்தவங்களுக்கு அவரை பற்றி தெரியும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவ்வளோதான். நான் இம்மார்டல் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நானும் இல்லை எவனுமே ஆகக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி, இப்படியே இருக்கட்டும் இந்த அரசியல் சிஸ்டம், இதை மாற்றிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் வெறி கொண்டு அலைகிறாங்க.
சரி, நான் எல்லாமே ஓப்பனாக தான் பேசுவேன். சில விஷயங்கள் இதாக இருந்துச்சுன்னா நான் அதை எடிட் பண்ணலாம் தூக்க மாட்டேன். இதாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கலாம். நான் எடிட் பண்ணி இந்த நான் ஐயோ தப்பாக பேசிட்டோமே அழிக்கணும் வைக்கணும். நான் என் வீடியோ இந்த வீடியோ அழிக்க மாட்டேங்க. யார் ஃபோன் பண்ணி சொன்னாலும் அழிக்க முடியாது, அதையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காஷ்மீர் தாக்குதல் பற்றி பேசும்போது கொஞ்சம் இதாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள், அவங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சுன்னு சொல்லி அதில் நான் பேசியிருந்தேன். ஸோ பா அந்த வீடியோவை அழிக்க சொல்லி ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. அதனால் இப்போ காலையில் தான் டெலிட் பண்ணி தூக்கி விட்டேன். அந்த வீடியோ தூக்கிட்டேன். ரெண்டு பேசுனதில் ஒன்றை தூக்கிட்டேன், ஒன்று இருக்குது. ஒரு வீடியோவில் நான் கரெக்டாக தான் பேசியிருந்தேன், அதை தூக்கலை. ஏன்னா நான் அதில் வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. சிவான்னு ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், பரவாயில்ல பிரதர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் மூணு கமெண்ட், அதனால் நான் அழிக்க மாட்டேன் அதை. காஷ்மீர் தாக்குதலை பற்றி பேசி ரெண்டு வீடியோவில் ஒன்று அழிக்கப்பட்டது, இன்னொரு அழிக்க முடியாது. இந்த வீடியோவையும் அழிக்க முடியாது. வீடியோக்குள்ளே போயிடலாம். இதிலே பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு. நான் அதனால் வந்து நான் டக்குன்னு விஷயத்துக்கு வரேன். வீடியோ பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இம்மார்டல் ரூலரை பற்றி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷனில் இருக்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலைங்க, தரணிஸ் மாத்தி ரைடு அப்படின்னு ஒரு சேனல்காரங்க சொல்லியிருக்காங்க. அவங்க நான் ஏடிஎம்கே பற்றி ஏதாவது பேசுனாலே இதில் வந்துடுவாங்க கமெண்ட்டில், இதுலேயும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். என் வீடியோ பார்த்துட்டு வரட்டும். அவங்க கமெண்ட்டை சில கமெண்ட்டுக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன், சில கமெண்ட்டை நான் டெலிட் பண்ணி விட்டுருவேன். இன்றைக்கி எப்படி கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நான் பிடிச்சாதான் பதில் கொடுக்க முடியும். என் கருத்துக்கள் கரெக்டாக இருந்தால் தான் பதில் கொடுப்பேன், இல்லைன்னா அழிச்சு விட்டுருவேன். ஏன்னா நான் பிஸியான ஆள். நான் இந்த கமெண்ட்டுக்கெல்லாம் உட்காந்து பதில் கொடுத்துக்கிட்டு வரி வரியாக உட்காந்து என்னால் டைப் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, தூக்கி விட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ தரணி ஸ்வாதி ரெடின்றவங்க நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து பொய், அது வந்து நம்ம நாட்டின் இதுக்கு எதிராக இருக்குது, நம்ம நாட்டுக்கு எதிரான ப்ரிடிக்ஷன்ஸ் அதெல்லாம் இந்திய நாட்டின் இதுக்கு எதிராக இருக்குது, அரசியலமைப்புக்கு எதிராக இருக்கிற இதாக இருக்குது, அந்த வாட்ஸ்அப் குழுலேயும் அப்படி தான் பேசிக்கிறாங்க வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. நானும் காலையில் என் கண்ணில் பட்டுச்சு அந்த வீடியோ. அஞ்சு மணிக்கு முழிச்சிட்டு ஃபோனை அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, தரணேஷ் பாத்தி ரெடி, சரி என்னடா பேசியிருக்காங்கன்னு பார்த்தா ஏதோ தேச துரோகம்னு போட்டிருந்தாங்க. என்னடா தேச துரோகம்னு பார்த்தா இம்மாற்றலுடன் தலைப்பில் பேசுகிறது தவறு இல்லை, ஆனால் நம்ம நாட்டுக்கு ஆதரவாக பேசுங்க. இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் நோஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன் பாபா வங்கா அறம்பாடி சித்தர் பாடல் உட்பட பொய்யின்ட்டாங்க. இது இந்தியாவுக்கு எதிராக யாரோ சித்தரித்து போட்டிருக்காங்க, இதை நம்பி பயணிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நிமிடம் ஐம்பத்தஞ்சு நொடி அவங்க போட்ட வீடியோ. இப்போ கூட நான் அந்த இதை பார்த்துட்டு தான் வந்தேன். பிரபஞ்ச தேவின்னு அவங்க இதில் கூட இருக்கும். அவங்க சரி அவங்க கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. யூடியூப்பில் கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஏன்னா அதை பற்றி நீங்கள் தான் பதில் கொடுக்கணும். ஏன்னா நான் வந்து வீடியோ போட்டது இந்தியாவுக்கு இந்தியாவை வல்லரசு ஆக்கணும், மாற்றல் வந்தார்னா இந்தியா வல்லரசு ஆகும், தமிழன் ஒருவர் இந்தியாவோட பிரதமராக வரணும், அப்படி அவர் போய் உட்காரும் போது இந்தியா வல்லரசு ஆயிரும் ஆறே மாதத்தில். இதுதான் என்னுடைய அந்த கொள்கையாக இருக்குது, அந்த குறிக்கோளாக இருக்குது, லட்சியமாக இருக்குது. ஒரு தமிழன் இந்தியாவோட பிரதமராக வந்தால் இந்தியா சீக்கிரம் வல்லரசாயிரும். ஏன்னா தமிழர்களுக்கு வந்து அந்த எல்லா மக்களையும் ஒருங்கிணைச்சு போகக்கூடிய அந்த ஒரு நல்ல குணம் உண்டு, நல்ல ஒரு குணம்.
நல்ல ஒரு சிந்தனை, அனைத்து மக்களிடமும் அனுசரித்து செல்லக்கூடிய, அனைத்து மொழி பேசும் அனைத்து மக்களிடமும், அனைத்து மதம் அனைத்து ஜாதி மக்கள்கிட்டையும், உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்கள்கிட்டையும் அந்த அனுசரித்து போகக்கூடிய குணம் வந்து தமிழன்ட்ட இருக்குது. அந்த ஒரு பண்பு, அந்த பண்பாடு தமிழர்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னோடய வீடியோவில் அடிக்கடி சொல்லியிருப்பேன். தமிழர்கள்ட்ட மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, தமிழர்கள்ட்ட கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. மற்றவங்கள்ட்ட ஒரு எண்பது பர்சன்ட் இருந்தால் நம்மகிட்ட நூறு பர்சன்ட் இருக்குது அந்த குணம். யாருக்குமே நம்ம எந்த தீங்கும் செய்ய மாட்டோம். தீதும் நன்றும் பிறதர வாரான்னு சொல்லி சொல்ல மாதிரி நம்ம திருக்குறளை படித்து வளர்ந்தவங்க நம்ம வந்து யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டோம். அதனால தான் நான் என்னுடைய வீடியோவில் இம்மாற்றலுடன் பேசுனதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மாற்றலுன்றவர் இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரும்போது, இந்தியாவின் பிரதமராக வரும்போது இந்தியா வல்லரசாக வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் வீடியோ போட்டேன். நான் பதில் கொடுத்துட்டேன்னா முடிஞ்சு வச்சுங்களா. ஸோ அப்போ வந்து அவங்க சொல்கிறது இந்த நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் பொய்யா இருக்குன்றாங்க. சரி, இருந்தால் இருந்துட்டு போட்டோம். இதை பற்றி நான் ரொம்பலாம் பேச விரும்பலை. இதை பற்றி இன்னொரு வீடியோ வேணால் போடலாம். ஏன்னா யார் யார் என்ன கருத்துக்கள் சொல்கிறாங்க பார்ப்போம். மற்ற சேனல்காரங்க ஃபியூச்சர் சென்ஸ் ஃப்ரம் காட் என்ன கருத்து சொல்கிறாங்க பார்ப்போம். ஏன்னா அவங்க வீடியோ காணோம் ஒரு நாலு நாளாக. ஸோ அவங்கெல்லாம் என்ன கருத்து சொல்கிறாங்க பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம். இதை பற்றி வீடியோ போடுறதுன்னு தப்பு கிடையாது. இம்மார்டல் கான்செப்டில் வீடியோ போடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஆனால் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா நான் என்ன சொன்னேன், இந்தியாவின் பிரதமராக இந்தியா சுதந்திரம் அடையும் போது சுபாஷ் சந்திர போஸ் கட்சி இந்தியாவை ஆட்சி செய்திருந்தால், சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவின் பிரதமராக வந்திருந்தால் தமிழ்நாட்டுக்கும் ஒரு நல்ல அவர் கட்சியை சார்ந்தவங்க தான் முதலமைச்சராக வந்திருப்பாங்க. அப்போ இந்தியா முழுக்க ஒரு நல்ல ஆட்சி இருந்திருக்கும் அப்படின்ற கருத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன். அது என் வீடியோவில் நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நான் அது வந்து நல்ல விஷயம் தானே. சுபாஷ் சந்திர போஸ் உங்களுக்கு பிடிக்காதுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தவர். ஆனால் கடைசி நேரத்தில் பதவி வந்து யார் அகிம்சையை வெளியே போனாங்களோ அவங்க பக்கம் போயிடுச்சு. காங்கிரஸ் கைக்கு தான் பதவி போயிடுச்சு. இதில் பல சூழ்ச்சிகள் இருக்குது. இதை பற்றிலாம் நம்ம பேசுனா நமக்கு நேரம் பத்தாது, தேவையில்லாத சர்ச்சைகள் வரும். அதனால தான் நான் சொல்கிறது என்னுடைய கொள்கை, சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவின் பிரதமராக வந்திருந்தால் இந்தியா இந்நேரம் வல்லரசாக இருக்கும். இந்த மாதிரி யூடியூப் சேனலில் நம்மளாக உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாட்டோம். நான் ஒரு பெரிய இடத்துல இன்ஜினியராகவோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன். ஒரு ஒன்றரை லட்சம் இல்லை ஒரு மூணு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பேன் மாதமானா. அந்த பணத்தை எனக்கு எண்றதுக்கே நேரம் பத்தாமல் இருந்திருக்கும். அப்புறம் எப்படி நான் வீடியோ போட முடியும்? நம்ம வாங்குற சம்பளம் பத்தலைன்றதுனால தான் நம்ம உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படியாவது இந்த நாட்டை வல்லரசாக மாற்றணும். நம்ம எல்லாம் இளைஞர்கள் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறோம். ஏன் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கவங்களாம் அப்படி தான் இருக்காங்க. நாங்கள் இந்தியாவுக்கு இந்தியா வல்லரசாக்கணும்னு பாடுபடுறோம், சரிங்களா? அப்போ மற்றவங்களாம் நீங்களும் எல்லாருமே வந்து இந்தியாவுக்காக நீங்கள் உழைக்கிறீங்க. டிவிஎஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அசோக் லைலாண்ட்டு பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை பார்க்குற எல்லாருமே நீங்கள் இந்தியாவின் பொருளாதாரம் உயரணும். ரிலையன்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், அதானி கம்பெனியாக இருக்கட்டும், எல்லாரும் இந்தியாவோட பொருளாதாரம் உயரணும்னு நீங்கள் பாடுபடுறீங்க. ஆனால் இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் இதை குறிப்பாக கவனிக்க போனால் மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கா? ஏழைகள் இன்னும் ஏழையாக தான் இருக்காங்க. அதை எப்படி மாற்ற போகிறீங்க?
அப்போ அரசியலமைப்பு சட்டம்ன்றது நம்ம வந்து அதெல்லாம் பேசினா நிறையா இருக்குது. ஸோ இப்போ ஒரு நேர்மையான ஆட்சியாளர் தேவைன்னு தான் நான் பிப்ரவரி எட்டாம் தேதி கூட போய் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் கூட சொன்னேன், சென்னை ப்ரெஸ் கிளப். நேர்மையான ஆட்சியாளர் தேவை. கோரக்கர் சந்திரகை ப்ரிடிக்ஷனில் இருக்குன்னு தான் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கேன். நோஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில் போய் நாங்கள் சொல்லவே இல்லை. நாஸ்ட்ரடாமஸ் ப்ரிடிக்ஷன் பொய்யா இருந்தால் இருந்துட்டு போகுது, எனக்கு என்ன இருக்குது? அது ஏற்கனவே கரூர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார் எனக்கு, ஒரு இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசினார் கரூர்லேருந்து. அவர் பேசி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. பரவாயில்ல தம்பி, நீங்கள் மிக தைரியமாக பேசுகிறீங்க, மதுரையிலேருந்து பேசக்கூடிய நீங்கள் என்னையோட டீட்டெயில் கேட்டுட்டு பரவாயில்ல ரொம்ப தைரியமாக பேசுகிறீங்க, நாங்கள்லாம் பேசினா ஏற்றுக்க மாட்டாங்க, நீங்கள் பேசுனா கண்டிப்பாக ஏற்றுக்குருவாங்க, பேசுங்க, ஆனால் கரெக்டாகவே பேசுங்கன்னு தான் அவரும் சொன்னார். ரொம்ப அதிகமாகவும் கவர்மெண்ட்டை விமர்சிக்க வேண்டாம் தம்பி அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் அப்படி ஒவ்வொருத்தராக சொல்லி சொல்லி நான் கவர்மெண்ட்டை விமர்சிக்கிறதையே இப்போ ரொம்ப சுத்தமாக குறைச்சிட்டேன். கவர்மெண்ட்டை விமர்சிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? நாளை பின்ன நானும் கூட அவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட போய் பணம் காசு வேணும், எனக்கு பதவி கொடு, இன்ஜினியர் பதவி கொடுங்க கவர்மெண்ட்டில் அப்படின்னு போய் நிற்க போகிறதில்ல ஒருபோதும். என்ன தேவையில்லாமல் நம்ம வந்து பேரை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு மக்கள் சேனல் தமிழ்நாடுனா ஒரு நல்ல பேர் இருக்குது. ஸோ இப்போ எங்கள் அப்பா இராணுவத்தில் பணிபுரிந்தார். ஆமாம், பத்து வருஷம் எங்கள் அப்பா இராணுவத்தில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்லாம் என்கிட்ட இருக்குது. ஐடி கார்டை கூட இப்போ தேடி பார்த்தேன், இருக்குது. மூணு ஐடி கார்டு கிடக்கு, எடுத்து நான் வேணால் ஒரு வீடியோவில் காமிச்சிடுறேன், சரிங்களா? அதனால் வந்துட்டு நம்ம வந்து இந்தியாவுக்கு எதிராக எந்த கருத்துக்களையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியல்வாதிகளும் நீங்கள் நேர்மையாக நடந்துக்கணும் இல்லையா? இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, ஒரு நேர்மையான ஆட்சியாளர் தேவை அப்படின்றதுனால தான் இம்மாட்ரோலர் அப்படின்னு ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நம்ம வீடியோ போடுறோம். ஆனால் நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் பொய்ன்றீங்க, அப்புறம் என்ன சொல்கிறீங்க, பாபா வங்கா பாபா வங்கா ப்ரிடிக்ஷன் நான் பார்க்கவும் இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை. நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் பற்றி பேசியிருக்கேன். பாபா வங்கா இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை, அதை விட்டுருங்க, அதை பற்றி நானே சொல்லிட்டேன் கற்பனை, அதெல்லாம் பற்றி நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. யூடியூப்பில் வந்து நூறு வீடியோ போட்டாங்கன்னா அதில் ஐம்பது உண்மை இருக்கும், ஐம்பது பொய் இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதை பற்றி யாரும் சீரியஸாக வந்து ஒன்றும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்பயும் போல் டைம் பாஸ் வீடியோ பார்க்குற மாதிரி கடந்து போயிட்டே இருக்கணும். ஆனால் என் வீடியோவில் சில நல்ல கருத்துக்கள் இருக்குது, நான் டைம் பாஸ் வீடியோ போட கிடையாது. அதனால் வந்து இம்மாட்ட ரூலர் வந்து என்ன ஏதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். டிசம்பர் வரைக்கும் டைம், இந்த வருஷத்துக்கு டிசம்பர் வரைக்கும் டைம், அதிகபட்சம் அக்டோபர் டிசம்பர் தான் டைம். அதுக்குள்ளே வந்து இந்த அரசியல் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு இம்மாற்றுலர் ஏதேனும் முயற்சி எடுத்தால்தான், அந்த சாதாரண மனிதன் ஏதேனும் முயற்சி எடுத்தால்தான் அந்த இம்மாற்றுலராக அவர் வர முடியும். இல்லைன்னா அதுக்கப்புறம் வந் வந்தாருன்னா அது இறை ஆற்றல் தான். இறை ஆற்றல் இருந்தால் தான் வர முடியும். அதுக்கப்புறம் வர்றதா இப்போவுமே அவர் வர்றாந்தா இறை ஆற்றல், இறைவனுடைய அந்த துணை இருந்தால் தான், அந்த முருகப்பெருமானோட துணை, சிவனோட துணை இருந்தால் தான், சித்தர்கள் வழிகாட்டியதன்படி தான் அந்த இம்மாற்றலர் வர முடியும். அது கோரக்கரளி சந்திரகை ப்ரிடிக்ஷனில் போட்டதுபடி சத்தியத்தை நிலைநாட்டி மன்னனென ஒருவர் உலகாழ்வார்னு போட்டிருக்காங்க. அது எந்த அடிப்படையில் அவங்க போட்டாங்கன்றதை நம்ம ப்ரிடிக்ஷன்ஸை, கோரக்கர் ப்ரிடிக்ஷன்ஸை போய் நல்லா நீங்கள் தீவிரமாக விளக்கமாக ஆராய்ச்சி செய்து பாருங்கள். அவ்வளோதான். உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். என்னென்ன ப்ரிடிக்ஷன்ஸ் இருக்குன்னா, நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் பொய்யின்ட்டாங்க, பாபா வங்கா பொய்யின்ட்டாங்க, அறம்பாடி சித்தர் பாடல் பொய்யின்ட்டாங்க, கோரக்கர் அருளி சந்திரகை வந்து அவங்க எதுவும் பேசலை. ஏன்னா இது கடவுள்கிட்டருந்து வந்தது. கோரக்கர்ன்றது கடவுள் சித்தர், கடவுள் வழிபாட்டில் இருந்த சித்தர். அப்போ அவர் எழுதுனது சரியாக தான் இருந்திருக்கும். அப்போ அந்த அறம்பாடி சித்தர் பாடல் வந்து பொய் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அதை பற்றி எனக்கு தெரியாதுங்கிறேன் நான். ஏன்னா அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட உண்மை இல்லையா, ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட அதில் உண்மை இல்லையா, எழுபத்தஞ்சு பர்சன்ட் பொய்ன்னு வச்சாலும் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட உண்மை இல்லையா? அப்போ எதற்காக இந்த பாடல்லாம் உருவாக்கப்பட்டது, ஏன் இப்படி குழப்பங்கள் ஏற்படுகிறது? சரி, அதை நம்ம என்னென்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வந்துட்டு இந்த அவங்க சேனலில் இப்படி பேசுனதுனால நானும் அவங்களுக்கு பதில் வீடியோ கொடுக்கல. பொதுவாக இதை இந்த தளத்தில் இருக்கக்கூடியவங்க, இந்த இம்மாற்றோலர் அப்படின்னு வீடியோ போடக்கூடிய வாட்ஸ்அப் குழு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து இந்த என்னோடய வீடியோ பார்த்துட்டு இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஏதாவது பணக்காரங்க உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் பாஸுக்காக உட்காந்து வாட்ஸ்அப் குழுவில் இருபத்தி நாலு மணி நேரம் சேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. எனக்கெல்லாம் வேலை நிறைய கிடக்கு, சம்பாதிக்கணும், ஜூன் மாதம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதை நோக்கி ஓடணும். ஆமாம், அதனால் வந்து நம்ம இதெல்லாம் வந்து பார்க்கணும் என்னென்னு. ஆனால் இம்மாற்றோலன்றவர் ஒருவர், இம்மாற்றோலன் ஒருவர் வந்தால் தான் இந்த அரசியலமைப்பு, இந்த அரசியல் சிஸ்டத்தெல்லாம் மாற்றணும் அப்படின்றது தான் என்னுடைய அந்த ஆசையாகவும் இருக்குது. ஏன்னா இந்த அரசியல் சிஸ்டத்தினால வந்து மக்களுக்கு வந்து என்றைக்கும் பெரிய அளவில் நன்மைகள் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக வந்து பார்த்தோம்னா மன்னராட்சி காலத்தில் வந்து பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள் எல்லாம் சூப்பராக ஆட்சி செஞ்சாங்க. சோழர்கள், பாண்டியர்கள் நல்லா ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து என்றைக்கு இந்த பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் ஆட்சி செய்தார்களோ அவர்கள் வந்து சில நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும் நிறைய மன்னர்களை வந்து அவங்க வந்து படையெடுத்து அழிச்சிருக்காங்க. பல மன்னர்களை வந்து தூக்கில் போட்டிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் கண்டிக்க தக்க விஷயம் தானே. சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிட்றோம், நமக்கு ரோசம் வராதா? அப்போ பிரிட்டனுக்கு எதிராக நம்ம கருத்து தெரிவிக்கக்கூடாதா? நான் பிரிட்டனுக்கு எதிராக தான் பேசியிருக்கேன் என் சேனலில். அப்படி என்னை பிடிக்கிறாந்தா பிரிட்டன் போலீஸ் தான் வரணும். அதனால் நான் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக பேசலை, பிரிட்டன் அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் பேசினேன். அதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே பிரிட்டனுக்கு எதிராக பேசின நிறைய பேர் பார்த்துருக்கோம். பிரிட்டனுக்கு எதிராக தான் சுபாஷ் சந்திர போஸ் படையை திரட்டினார். பிரிட்டனுக்கு எதிராக தான் மருதுபாண்டியர் வந்து ஒரு பிரகடனம் வெளியிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பற்றி பேசினா டைம் பத்தாதுங்க, வீடியோ டைம் நெருங்கிட்டு இருக்கு. அதனால் வந்து நம்ம வந்து இந்தியாவுக்கு இந்தியா வல்லரசு ஆகணும் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு மனிதன் இந்தியாவுடைய அந்த தலைமை பதவிக்கு பிரதமராக வரணும் அப்படின்றது எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா பணக்காரங்களே தொடர்ந்து ஆட்சியில் வந்தாங்கன்னா அவங்க பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்கிறாங்க. ஒரு ஏழை வந்தான்னா, ஒரு ஏழை வந்தார் என்றால் ஆட்சியாளராக ஒரு ஏழை வரும்போது அவர் அனைத்து தரப்பு மக்களையும் நல்லது செய்யக்கூடிய ஒரு திட்டங்களை கொண்டு வந்து எல்லாத்தையும் வாழ்க்கையில மேலே ஏற்றி விடுவார். மீண்டும் மீண்டும் இப்போ அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வே வேண்டப்பட்ட ஒரு பிஜேபி பார்ட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் பார்ட்டி வருதுன்னா அவங்க கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் கேட்பாங்க. அமெரிக்கா பிரிட்டன் என்ன சொல்கிறதோ அதான் கேட்பாங்க. ஸோ இப்போ அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்னைக்கு ஏழைகளுக்கு நல்லது நடக்க போகுது சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்போ ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டது என்ன, சாதாரண மனிதன் வருவார், அவர் ஆட்சி செய்யும்போது அந்த எல்லாம் சத்தியத்தை நிலைநாட்டி மன்னன் என்ன ஒருவர் உலகாழ்வார் அப்படின்னு போடும்போது இந்தியாவின் தலைமை பதவியில் அவர் உட்காரும்போது இந்தியாவின் தலைமை பதவியில் உட்கார்ந்து உலகத்தை அவர் ரூல் பண்ணுவார். அதுதான் கோரக்கர் அருளி சந்திரகி ப்ரிடிக்ஷனில் போட்டிருக்கு. இது எப்போ நடக்கும்னு எனக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடக்கலாம், இருபத்தாறில் நடக்கலாம். ஆனால் நான் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி வரைக்கும் பார்ப்போம். நாங்கள் இந்த ஒரு வருஷம் பார்ப்போம். இன்னும் எங்ககிட்ட ஒரு நாலு மாதம் முடிஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு எட்டு மாதம் இருக்குன்னு டைம், அவ்வளோதான். இந்த எட்டு மாதம் டிசம்பர் வரைக்கும் அதுக்குள்ளே வந்து இம்மாற்றலுக்கான வழிகள் பிறக்க வேண்டும். இல்லைன்னா நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டே இருப்போம். இவ்வளோதான். இதை பற்றி நான் கருத்து தெரிவிக்கணும்னு நினச்சேன். தரணீஸ் பாத்தி ரைடுன்ற சேனலில் இதை பற்றி சொன்னாங்க. அப்போ அறம்பாடி சித்திரப்பாடல் உண்மையாக பொய்யான்னு நீங்களே என் கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. இது வந்து இதை பற்றி நம்ம ரொம்ப தீவிரமான நான் இன்னொரு வீடியோ வேணால் பேசிக்கிறேன். ஏன்னா ரொம்ப தீவிரமாக இதை போய் மண்டையை குடஞ்சி இதனால எனக்கு என்ன லாபம் இருக்கா, நான் என்ன முதல் போட்டிருக்கேனா, இல்லை இதில் நான் பதவிக்கு வந்துக்கிட்டு நான் கோடி கோடி சம்பாதிக்க போகிறேன்னா எதுவும் கிடையாது. ஒரு வேளை ஒரு சாதாரண மனிதன் போய் பதவியில் உட்காரும் போது சில நல்ல சட்டங்களையும் நல்ல ஒரு இதையும் உருவாக்கும் போது இங்கே இங்கே அனைவருக்கும் மன ஒரு நல்ல ஆட்சி மலரும், மீண்டும் ஒரு ஜனநாயகம் நிலைநாட்டப்படும். ஏன்னா இப்போ நடக்கிறது ஜனநாயக ஆட்சியான்னு கேட்டால் கிடையாது. அதையும் நான் சொல்லிக்கிறேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ஜனநாயக ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதில் நூறு பர்சன்ட் ஜனநாயக ஆட்சி நடக்குதா? சரி, அப்புறம் ஏன் ஸ்ரீமதினு ஒன்று பொண்ணு இறந்தாங்க? ஸ்ரீமதி அம்மா சேனல் நான் இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்ரீமதிக்கு இன்னும் ஏன் நீதி கிடைக்கல இந்த நாட்டில்? சரி, சாத்தான்குளத்தில் ரெண்டு அப்பா மகன் ரெண்டு பேர்த்த அடிச்சு கொன்னாங்க, ஏன் இன்னும் நீதி கிடைக்கல? ஏன் கிடைக்கல? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மக்களுக்கான நீதி தொடர்ந்து மறுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து காவல்துறை வந்து என்ன நினச்சாலும் சாதிச்சுக்கிறாங்க, அரசியல்வாதிகள் என்ன நினச்சாலும் சாதிச்சிடுறீங்க. ஒரு ஆளுங்கட்சி டிஎம்கே எடுத்துக்கிறோம், டிஎம்கேக்காரங்க என்ன நினச்சாலும் சாதிக்கிறாங்க, என்ன நினச்சாலும் சாதிக்கிறாங்க. திடீர்னு ஒரு ரவுடி என்கவுண்டர் போட்டுறாங்க. அது ரவுடியா இல்லையான்னு கூட நம்மளால் கணிக்க முடியாது. அவன் பாவம் திருந்தி வாழணும்னு நினச்சிருப்பான், அவனை போய் என்கவுண்டர் போட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் தவறு தானே. பெரிய குற்றங்கள் செஞ்சிருந்தாருன்னா என்கவுண்டர் போடலாம். திருந்தி வாழணும்னு நினைக்கிறவர் ஏன் என்கவுண்டர் போடணும்? அவருக்கு ஒரு வாய்ப்பு தரலாம்ல, அதுதான் சொல்கிறேன். ஸோ இப்போ திமுககாரங்க டிஎம்கே பார்ட்டி இருக்காங்கன்னா அவங்க நினச்சாங்கன்னா என்ன வேணால் செய்வாங்க, என்ன வேணால் செய்வாங்க. காவல்துறை அவங்களுக்கு துணையாக நிற்கிறாங்க. ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஆட்சி முறை எப்படிங்க ஜனநாயக ஆட்சி முறையாக இருக்க முடியும்? நான் இப்படியே வரேன் வழிக்கு, இங்கேயுமே தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம். ஸோ இப்போ இப்படி ஒரு ஆட்சி முறையெல்லாம் இல்லாமல் ஒரு வெளிப்படைத்தன்மையான நேர்மையான ஆட்சியாளர் இம்மாட்ட ரூலர் வந்தால் நல்லா தானே இருக்கும். அதை தான் நான் சொன்னேன். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது, இந்த வீடியோ நான் அழிக்க முடியாது அதையும் சொல்லிட்டேன். ஸோ இதை பற்றி இன்னும் நம்ம பேசுவோம் தொடர்ந்து.
இம்மார்டல் ரூலர்ன்றவர் வருவாரா இல்லையான்றதை நம்பிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. ஆனால் வந்தாலும் வரலாம். வந்துட்டாருன்னா நான் தொலைஞ்சாங்க. வந்துட்டாருன்னா யார் தொலைஞ்சாங்கன்னா இந்த அதர்மம் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை தொலைச்சி எடுத்துருவார். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி தொலைச்சி எடுத்துருவார். இப்போ நான் பேசுகிறது யாருக்கு எதிராக பேசுகிறேன் நீங்கள் சொல்லிக்கிங்க, கே கேட்டுக்குங்க. இப்போ நான் அந்த வார் விட்ட வார்த்தை யாருக்கு எதிராக பேசுகிறீங்க? தப்பு செய்கிற அரசியல்வாதி தானே பயப்படணும். நேர்மையான நேர்மையாக நீங்கள் ஆட்சி செஞ்சால் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? ஏன் வீடியோ ஏன் அழிக்க சொல்கிறீங்க? அதை தான் எனக்கு ஒன்றும் புரியலை. ஸோ இப்போ அதனால் வந்து நம்ம இந்தியாவின் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமரை பற்றி இந்த வீடியோவில் நான் ஏதாவது பேசணும்னா கிடையாது. அவரோட ஆட்சி என்னையை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சில இது வந்து நமக்கு பிடிக்காமல் இருக்குது. இப்போ பெட்ரோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஒரு விஷயத்தை பேசி முடிச்சுக்கிறோம். பெட்ரோலுக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலை ஏன் அதிகமாக இருக்குன்னு தெரியுமா யாருக்காவது? அதில் வந்து உற்பத்தி வரி, கலால் வரி, மதிப்பு கூட்டு வரி, சேவை வரி, மாநில அரசு வரி, ஐ ஐந்து வரி போடுறாங்க. அப்போ அந்த ஐந்து வரி விதிக்கப்படுறதுனால அந்த நான் வந்து டெய்லி பெட்ரோல் போட்டு தான் நான் வேலைக்கு போகிறேன். அப்போ எனக்கு எவ்வளோ வரி நான் செலுத்துறேன்னு பாருங்கள். நான் ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ எவ்வளோ வரி நான் செலுத்துறேன்னு பாருங்கள். அப்போ இரநூத்தம்பது ரூபா பெட்ரோலுக்கு நான் நூறுரூவா தான் கொடுக்கணும். ஆனால் நூற்றம்பது ரூபா வரியே போயிடுது. அப்போ நான் எவ்வளோ பாதிக்கப்படுறேன்னு பாருங்கள். அப்போ என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்துறேன்னு ஒழிஞ்சு இந்தியா நான் வல்லரசாகணும் தான் எப்போவுமே நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். எங்கள் வாட்ஸ்அப் குழுவின் நோக்கமும் என்னோட நோக்கமும் என்னோட சேனல் நோக்கம் வந்து இந்தியா வல்லரசாகணும், ஒரு ஏழை இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும், ஒரு தமிழன் இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும் சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அப்படி வரும்போது தான் நமக்கெல்லாம் நல்லது நடக்கும். அது இம்மாற்றவுடன்னு தலைப்பு நம்ம கொடுத்துக்கிறோம், அவ்வளோதான். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர் வருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு வரும். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.